வணக்கம், நான் உங்க chef Muralidharan. Welcome to Chef Madras Murali kitchen. இன்னைக்கு நாம பார்க்க போற டிஷ் வந்து என்ன அப்படின்னா பாலக் புண்டி. கன்னடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் மங்களூர் அப்படின்னு பேர். இந்த மங்களூர்ல ஒரு ஃபேமஸான டிஷ் இருக்கு. என்ன அப்படின்னா பாலக் புண்டி. பாலக் புண்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பாலக்கீரையில புண்டி அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மூணு விதமா ஒரு பேர்ல சொல்லுவாங்க. கடபு அப்படின்னு சொல்லுவாங்க, உண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து கொழக்கட்டை அப்படின்னு இங்கே நம்ம தமிழ்நாட்டில் சொல்கிறோம். அவங்க கொழக்கட்டையை தான் புண்டி, உண்டி, அடுத்தது கடபு, இப்படி பேரில் டிஃப்ரெண்ட் பேரில் சொல்லுவாங்க. அதில் நமக்கு நிறையா இருக்குது. இப்போ நம்ம ஊர்லேயே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கார கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கார கடபு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி இந்த பாலக் புண்டி எப்படி செய்யறது, இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பச்சை அரிசி இருநூறு கிராம், பாலக்கீரை ஒரு கட்டு, கடலை பருப்பு இரண்டு டேபிள் ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் ஒரு கரண்டி, தேங்காய் கால் மூடி, தனியா ரெண்டு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் சிறிதளவு, கடுகு சிறிதளவு, காய்ந்த மிளகாய் ஐந்து, புளி சிறிதளவு, மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், வெல்லம் சிறிதளவு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு வடிகட்டி, அதாவது சுமார் ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சிருக்கேன். இது ஊறின ஊறின அரிசி இருநூத்தி முப்பத்தி ஆறு கிராம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு கிராம் அளவுக்கு தண்ணி குடிச்சிருக்கு. இப்போ இந்த ஊறின அரிசியை நான் என்ன பண்ணிருக்கேன், கொழக்கட்டைக்கு தகுந்த மாதிரி பவுடர் மாதிரி பண்ணிருக்கேன். எவ்வளவு நைஸா பண்ணிருக்கேன் பாருங்க. ஸோ கொழக்கட்டை நம்ம சேனல்ல நிறைய போட்டிருக்கேன், அதுலயும் நீங்க டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ இந்த பாலக்கீரையை நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா நல்லா நைஸா வெட்டியிருக்கேன். சுமார் நான் வந்து இருநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு சொன்னேன். அந்த கீரையை வந்து நான் எடுத்தது போக உங்களுக்கு அதுல உள்ள தண்டு வேஸ்டேஜே வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சுமார் நாற்பது கிராம் அளவுக்கு இந்த தண்டு இருக்கு. ஸோ இருநூத்தி பத்து கிராம் அளவுக்கு தான் பாலக்கீரை இருக்கு. இப்போ இந்த கீரை ரெடியான பிறகு நான் என்ன பண்றேன் அப்படின்னா இதுக்கு மசாலா வறுக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த தேங்காய் எண்ணெயில கடுகு போட்டு கடுகு வெடிக்கும் போது சாம்பார் மசாலா வறுக்கணும். அது என்னென்ன வறுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு போட்டு வெந்தயம் போட்டிருக்கேன். இந்த வெந்தயமும் கடுகும் கொஞ்சம் நல்லா வறுக்கும் போது நீங்க என்ன பண்ணுங்க, எடுத்து வச்ச கடலை பருப்பை இதுல சேர்த்து வருங்க. கொஞ்சம் நல்லா வந்து பொன்னிறமா கடலைப்பருப்பு வந்த பிறகு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, நான் வந்து நீட்டு மிளகா போட்டிருக்கேன். சேனல் காட்டும் போது உங்களுக்கு குண்டு மிளகா காட்டுறேன், எது வேணாலும் போட்டுக்கலாம், உங்களுடைய விருப்பம். அதே மாதிரி தனியா வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் செவக்க வறுக்கும் போது தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு உள்ள தேங்காயை திருகிக்கங்க. திருகி இது எல்லாத்தையும் சேர்த்து வருங்க. நம்ம சாம்பார் மசாலால மிளகு ஜீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணுவோம், இதுல அதெல்லாம் கிடையாது. இது எல்லாமே நல்லாத்தையும் வறுத்துட்டு கொஞ்சம் பொன்னிறமா வருங்க. வறுத்ததை அரைச்சி பவுடர் மாதிரி இது மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்றேன், கொழக்கட்டை பண்றதுக்கு ஒரு பேன்ல ஒரு டம்ளர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த கொழக்கட்டை கொஞ்சம் நல்லா வெந்தாதான் சாஃப்டா இருக்கும். அதுக்காக நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு வைக்கிறேன். இப்போ உப்பும் அதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுட்டேன். நான் வந்து ஒயிட்டாக தான் பண்றேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க காரம் போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பத்தை சேர்ந்தது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஒரு டம்ளர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு எப்படி மாவை பொறுமையா போட்டு கலக்கிறேன் பாருங்க. அதே மாதிரி கலக்கும் போது மீடியமான ஃபயர் வச்சு கலங்க. இப்போ கலக்கும் போது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஞ்சி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாரும் நினைப்பாங்க ஐயோ மாவு தண்ணி நிறைய ஆயிடுச்சா அப்படின்னு. கவலையே படாதீங்க. ஃபயர் வந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் பெருசாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கைகளில் நல்லா ஃப்ரீயாக கலர்ற மாதிரியும் வரும். அதே சமயம் அதில் வரக்கூடிய அந்த லம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன கட்டி கட்டியாக வந்தது அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ இது இல்லாமல் பண்ணுறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சிருக்கேன். நம்ம சேனலில் உள்ள கொழக்கட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று தான் சொல்லியிருப்பேன் தண்ணி. ஒரு சில கொழக்கட்டைக்கு முக்காலும் சொல்லியிருப்பேன். இதுக்கு ரெண்டு ஏன் வைக்கிறேன் அப்படின்னா சாஃப்ட்னஸ் நல்லா வரணும், இதுல டைரக்டா தண்ணியில வேக போகுது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு இந்த கொழக்கட்டையை ரெடி பண்றேன். இது மாவு நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு உருட்டலாம், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த மாவு வந்து தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கு, உருட்டுற பதம் வந்துருச்சு. பேன்ல நீங்க என்ன பண்ணுங்க, நறுக்கி வச்ச பாலக்கீரையை அதுல போடுங்க. பாலக்கீரையை போட்டுட்டு அதுல என்ன பண்ணணும், கொஞ்சம் உப்பு, மஞ்சப்பொடி, அப்புறம் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். ஒரு கட்டு பாலக்கு அப்படின்னா இரநூறு கிராம் அளவுக்கு எனக்கு வந்தது. அந்த இரநூறு கிராம் பாலக்குக்கு நான் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றின பிறகு கொஞ்சம் வெல்லம் போடுறேன். கொஞ்சம் புளி வந்து அப்படியே கெட்டியமாக தான் போட்டிருக்கேன். ஒரு சில பேர் கேட்பீங்க புளி தண்ணியாக ஊற்றலாமான்னு, அது அவங்க உங்களுடைய விருப்பத்தை சேர்ந்தது. இப்போ நான் என்ன பண்ணுவேன், புளி வெந்த பிறகு இதை நான் எடுத்துருவேன். புளி தண்ணியாக ஊற்றுனீங்கன்னா சப்போஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நம்மளால எடுக்க முடியாதுங்கிறதுக்காக தான் நான் புளியாக போட்டிருக்கேன். இப்போ இதையெல்லாம் போட்டு உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த பாலக்கீரை ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு, நல்லா வெந்துடும். அதையும் நான் காட்டுறேன், இப்போ பாருங்க. இப்போ இந்த கேப்பில் இப்போ இந்த கேப்பில் அதாவது வந்து என்னன்னா தண்ணி நல்லா கொதிக்குது, பாலக்கீரையும் வேகுது, புளி பார்த்தீங்களா அப்படியே முழுசாக தான் இருக்கு, அதில் உள்ள எசன்ஸ் மட்டும்தான் நமக்கு இறங்கும். இப்போ இந்த கீரையை வேகிறதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும், எடுத்து ரெடி பண்ணி வச்ச மாவை சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டிக்காங்க. நான் வந்து எனக்கு இந்த சைஸ் போதும் அப்படிங்கிறதுக்காக நான் உருட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சின்னதா உருட்டிக்கலாம், இல்லை பெருசா உருட்டினீங்க அப்படின்னா நல்லா இருக்காது பார்க்க. சைஸ் வந்து இதுதான் நல்லா இருக்கும். இப்பயும் அந்த புளி வந்து கரையாம அதோடய தான் சேர்ந்து வெந்துகிட்டு இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும் நல்லா. இப்போ இந்த மாதிரி வெந்த பிறகு நீங்க இதுல ஆட் பண்ணணும். நம்ம சேனல்ல நிறைய விதமான குழக்கட்டைகள் போட்டிருக்கேன், நீங்க அதெல்லாமும் பாரலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் குழக்கட்டை நான் போட்டிருக்கேன். வெந்துகிட்டு இருக்க பாலக்கீரையில இந்த உருண்டைகளை சேர்க்கிறோம். ஸோ உருண்டை எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது, அதே சமயம் நல்ல ஷேப்லேயும் இருக்குது, அதே சமயம் தண்ணியில் கரையாத மாதிரியும் இருக்குது. இப்போ இன்னும் புளி கரையில பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்காக தான் இப்போ புளி நீங்கள் கரைச்சி ஊற்றிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கலர் மாறுங்கிறதுனால தான் நான் அப்படியே போட்டிருக்கேன். அது உங்களுடைய விருப்பத்தை சேர்ந்தது. இப்போ இந்த கொழக்கட்டை இந்த தண்ணியில் வெந்தா கூட நல்லா அருமையாக அந்த ஷேப் மாறாம அப்படியே எவ்வளோ ஒரு பாலிஷாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த கேப்பில் நீங்கள் என்ன பண்ணுங்க, நாம வறுத்து வச்ச மசாலாவை அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும், நான் அதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ சாம்பார் மசாலா எப்படி நம்ம அரைப்போம் அதே மாதிரி தான். இப்போ இந்த கேப்பில் நான் என்ன பண்ணிட்டேன், புளியை எடுத்து போட்டுட்டேன். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை நான் இது கூட சேர்த்து ஆட் பண்ணுறேன். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரம் வந்து காரம், உப்பு, புளிப்பு, இனிப்பு இது மூணும் இந்த பாலக் புண்டி அப்படிங்கிறதுல நல்லா டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு காரம் வேணும்னா இந்த கொழக்கட்டையில சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப காரம் இருந்தது அப்படின்னா அந்த பாலக்கீரையோ அல்லது வெல்லத்தினுடைய டேஸ்டோ மாறிடும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு இந்த பாலக் புண்டி. இதுக்கு நம்ம வந்து தாளிப்பு நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி நீங்க போட்டுக்க வேண்டியதான். இதுதான் தாளிப்பு. இது வந்து கர்நாடகாவில் உள்ள மங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான டிஷ். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்ல நிறைய KARANATAKA RECIPE, மகாராஷ்டிரா ரெசிபி, ஆந்திரா ரெசிபின்னு போட்டுக்கிட்டு இருக்கேன், பாருங்க. சுவையான பாலக் புண்டி ரெடி ஆயிடுச்சு. நீங்க இதை எந்த இது கூட வேணாலும் நம்ம வெரைட்டி ரைஸ் கூட சேர்த்து சாப்பிடலாம். சூப்பரான டேஸ்டா இருக்கும். செஞ்சு பாருங்க.
Chef Madras Murali கிச்சனில் செஞ்ச இந்த டிஷ்ஷை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி சூப்பரான வேற ஒரு டிஷ்ஷில் வேற எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷெஃப் முரளிதரன். நன்றி, வணக்கம்.